அவ்வளோ இடமும் ஒட்டாதான் செய்யுது.
பூச்சி வாரம் தான், அதுக்கு பூச்சி வாரம் தாங்க முடியாது.
வெயில் பூச்சி வேற ஏறி ஏறி இறங்கிட்டேன். அதில் உட்காரும்ண்ணா, அதில் உட்காரும்.
ஆ சரி, உட்காந்து சாப்பிடுங்க.
அதில் உட்காரலாமா?
காலையில் சாப்பாடு. இங்கே சூரியனே உதிக்கல சாப்பாடு. என்ன கார்த்தி?
இந்த கமாடி தான் கரெக்டாக இருக்கும்.
அண்ணா
ஏன்னா
கார்த்தி என்ன சாப்பாடு?
அண்ணா அண்ணா கஞ்சி மோர் வத்தல் மோர் வத்தல் வடை.
கஞ்சி, மோர் வத்தல், வடை.
ம்.
சரி குமாரனே வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆ வாங்க.
என்ன சாப்பாடு?
சாப்பாடு பழைய சாப்பாடு, வெங்காய குழம்பு.
ப பழைய கஞ்சி, வெங்காய குழம்பு.
வெள்ளைய வெங்காய குழம்பு. ஆமாம்.
வெங்காய குழம்பு.
ம்.
அரசகுமார்
நான் பார்க்க ஓப்பன் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ணுறியா? ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. என்னது நேற்றுக்கு மீன் குழம்பு மாதிரியே இருக்கு.
மீன் குழம்பா? மீன் குழம்பே தான்.
வாசனை இங்கே வரைக்கும் வருதப்பா. கஞ்சி மீன் குழம்பு.
மீன் குழம்பு ஆமாம்.
குமார் இந்த வாழைக்கு கீழே ஒளிஞ்சிருக்காங்க குமார். குமார்
ஆ
என்னது சாப்பாடு?
நம்ம வீட்டில் கஞ்சி, அப்புறம் முட்டை பொரியல்.
பழைய கஞ்சி, முட்டை பொரியல்.
ஆமாம்,
பாடுறா. ம்
ஒரு நாளைக்கு ஒரு வெரைட்டி.
ஒவ்வொரு நாளும் ஒன்று சாப்பிட நல்லா
ஆமாம்,
உள் பக்கமே பிடிக்கணுமாண்ணா? உள் பக்கமே பிடிக்கணுமாண்ணா?
உள்ளதான் பிடிக்கணும்.
உள்ளே தான் பிடிக்கணும், பட்டத்துக்குள்ளே.
ஆமாம்.
அதான் உர வைக்க முடியும்.